ஹல்லேலூயா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாள்ல தேவ ஆவியானவர் சொல்ற காரியம் ஒரு களிகூறுதல் அனுபவம், கர்த்தருக்குள்ளே மேன்மை பாராட்டக்கூடிய அனுபவத்துக்குள்ளே தேவ ஆவியானவர் உங்களை நடத்த போகிறார். வார்த்தை சொல்லுகிறது ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினாறுல, நீயோ கர்த்தருக்குள் களிகூர்ந்து இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள்ளே மேன்மை பாராட்டி கொண்டிருப்பாய். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, ஒரு மேன்மை பாராட்டுதலின் அனுபவம், களிகூறுதலின் அனுபவத்துக்குள்ளே இன்றைக்கு ஆவியானவர் நடத்த போறாங்க. இன்றைக்கு இந்த காரியங்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஒரு காரியத்தை தேவன் நம்மிடத்துல நினைவுபடுத்துகிறார். இதுவரைக்கும் இந்த காரியத்தை நம்ம வாழ்க்கையில பார்க்கல, ஒரு களிகூறுதலின் அனுபவம், மேன்மை பாராட்டுதலின் அனுபவத்தை நம்ம பார்க்கல அப்படின்னா இன்றைக்கு உங்களை பார்க்க வைப்பதற்காக ஒரு நினைப்பூட்டுதலை தேவன் சொல்லுகிறார். சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், இருபத்தி இரண்டாவது சங்கீதம் பத்தாவது வசனத்துல, கர்ப்பத்திலிருந்து வெளிப்பட்ட போதே உமது சார்பில் விழுந்தேன், நான் என் தாயின் வயிற்றில் இருந்த முதல் நீர் என் தேவனாயிருக்கிறீர். ஹல்லேலூயா. அன்பானவர்களை நல்லா கவனிங்க. இந்த அனுபவத்துக்குள்ளே இன்றைக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் அமைய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் பொழுது நீங்களும் நானும் யாரை சார்ந்து இந்த பூமிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த தேவனை சார்ந்து. அதனாலதான் சங்கீதக்காரர் எழுதுகிறார், என் தேவனாய் இருக்கிறீர், அந்த பூமிக்கு வந்ததுல இருந்து என் தேவனா நீங்க தான் இருக்கிறீங்க, உங்களை சார்ந்துதான் நான் வெளியில வந்தேன் அப்படிங்கிறார். ஆனால் இன்றைக்கு நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில இதை நம்முடைய வாழ்க்கையில கண்ணோக்குவதில்லை. ஹல்லேலூயா. இன்னைக்கு கண்ணோக்காமல் இருக்கிறதுனால களிகூறுதலின் அனுபவத்தை நம்ம பார்க்க முடியல. ஆனால் இன்றைக்கு உங்கள் மத்தியில தேவ ஆவியானவர் சொல்றாங்க, உங்கள் மத்தியிலே இருக்கிற அந்த தேவனை சார்ந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அவர்தான் உங்களை உலகத்திற்கு அனுப்பி இருக்கிறார். உங்களுக்காய் யாவையும் செய்து முடிக்கிறவர் அவர்தான். அதனாலதான் சங்கீதக்காரர் இந்த இடத்துல அழகா சொல்றாரு, என்னை கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர் அப்படிங்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம ஆவிக்குரிய பார்வையில நம்ம பார்க்கணும். கர்ப்பத்திலிருந்து வெளியிலே எடுத்தவர் இந்த தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. இன்றைக்கு அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது ஒரு களிகூறுதலின் அனுபவம். எப்படி களிகூறுதலின் அனுபவம் அப்படின்னா, நீங்கள் அவரை சார்ந்து ஒவ்வொரு காரியத்திலும் நிற்கும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையில வெளிப்பட ஆரம்பிக்கிறார். வெளிப்படும் பொழுது உங்கள் இருதயத்திலே மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறார். அந்த மகிழ்ச்சி எதனால் வந்தது என்பது உங்களுக்கு தெரியும். இது என்னால் உண்டான மகிழ்ச்சி அல்ல, என் தேவனால் உண்டான மகிழ்ச்சி. அதனால் நான் தேவனை கனம் பண்ணுகிறேன், தேவனை துதிக்கிறேன். சங்கீதக்காரர் சொல்றாருல, எப்பொழுதும் என் நாவிலே அவர் துதி இருக்கும் என்று சொல்லி. அதனால இன்றைக்கு நீங்கள் சார்ந்திருக்க வேண்டியது கர்ப்பத்திலிருந்து எடுத்தவரை, தாயின் கர்ப்பத்திலே ஏந்தினவரை, தாயின் கர்ப்பத்திலே உருவாக்கி உங்களை தாங்கினவரை இன்றைக்கு சார்ந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நொடி பொழுதும் இந்த ஆவியானவரை சார்ந்து கொள்ளுங்க. அப்படி சார்ந்து கொள்ளும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? இந்த உலகத்துல எழும்பக்கூடிய அத்தனை சத்துருக்களின் கிரியைகளும் இந்த வேதம் சொல்லுகிறது. ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதராக்கி ஒப்பிடுவாய். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய பர்வதங்கள் உங்களுக்கு முன்னாடி எழும்பி நின்றாலும் அதை நொறுக்கி போடக்கூடிய ஒரு வல்லமையை தேவ ஆவியானவர் உங்களுக்கு தர இந்த நாளிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார் அன்பானவர்களே. அதனால இன்றைக்கு ஒரு களிகூறுதலின் அனுபவம், ஒரு மேன்மை பாராட்டுதலின் அனுபவம் இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில சம்பவிக்க போகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். தேவ நாமம் உங்கள் மூலமாய் மகிமை அடைய போகிறது. Praise the Lord. God bless you. Thank you, Jesus. நன்றி பரிசுத்த ஆவியானவரே.